அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள மாத பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பெயர்ச்சிகள், இல்லை மூணு முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்கின்றது. அதில் முதல் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். பதிமூன்றாம் தேதி பதினான்காம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. அதனால சூரியன் Kanni ராசிக்கு சென்று விட்டார். அதுல ஒரு நாள் முன்னாடி புதனும் சென்று விட்டார். ஸோ சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து ஆஹ், Kanni யில உட்கார சனி வக்கரமாக பார்வை பலத்தை கொடுக்கறதுனால இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் மூன்று ராசிகளுக்கு செம்ம ப்ரெஷரா இருக்கும். எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர்னு சொல்ற மாதிரி சில இடங்கள அட்டி உத சண்டை அந்த அளவுக்குலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல வேலையில பயங்கர ப்ரெஷர், தாங்க முடியாத சண்டை, சம்டைம்ஸ் சின்ன சின்னதாக அடிபடுறது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு அதிகமான பாதிப்புகள், கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு, அதுவும் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த நபர்கள், டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகம். ஸோ இந்த மாதத்துல பதினான்காம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிருவோம் வைங்களேன். இப்ப என்னன்னா, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் சண்டை, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம். கவர்மெண்ட் வந்து செம ப்ரெஷரை பார்க்குங்க. சின்சியரா சொல்றேன், இந்த பதினஞ்சு நாள் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் அப்படியே ஒண்ணுமே புரியாது, என்ன பண்ணுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு ஏற்படும். கவர்மெண்ட்டுக்கே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஐந்தாம் தேதி ஓணம் பண்டிகை. அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சூப்பரா அவியல் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. எட்டாம் தேதி மகாலய பட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்யக்கூடிய பதினைந்து நாட்கள். முக்கியமான நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஓன்லி பித்ருக்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி மகாபரணி, இருபத்தி ஓராம் தேதி மகாலய அமாவாசை. இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து மகாலய அமாவாசை தான். ஸோ அது முடிஞ்சதுன்னா நவராத்திரி ஆரம்பம். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபுல்லாக வேலை இருக்கக்கூடிய ஸ்தானம் தான். எல்லா இடத்துக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள் தான் வேலை செய்யும். ஸோ இந்த ஒரு மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல நாலு கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறது இன்ஃபேக்ட் ஒரு விதத்தில் நல்லதுதான். அட் the same time நண்பர்களால பிரச்சனை, அதுவும் பெண்களால பிரச்சனை, பெண்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, பெண் நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்கனால தேவையில்லாத இஷ்யூ கிரியேட் ஆகும். பண தட்டுப்பாடுகள், பணம் கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேயாவது பண்றதுங்கிற மாதிரி இருக்கும். மெயினா நிறைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நம்ம என்ன நினைக்கிறோமோ யதார்த்தமா அந்த விஷயம் பொதுவாகவே நமக்கு சாதகமாக நடக்கணும்னு வேண்டிக்கணும், அவ்வளவுதான். ராசி லக்னத்துல செவ்வாய் வரும் பொழுது பொதுவாக இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், வீடு மாற்றங்கள், அதிகார மாற்றங்கள், புதிய அதிகாரம் கிடைப்பது, பெரிய ஒரு பணம் பொருளாதாரத்துல சக்சஸ் கொடுப்பதுங்கிற மாதிரி சும்மா கெத்தா இருக்கும். நிறைய பேருக்கு அரசியல்ல போஸ்டிங்லாம் வரும். ஒரு சில பேர் எதிர்பார்க்காத வெற்றியை கொடுக்கும். செவ்வாய் ராகு குரு காம்பினேஷன் பொதுவா அசுரனை போல் நம்மளுடைய வளர்ச்சி இருக்கும். ஏன் அசுரனுக்கு நிகராக நம்ம வந்து சொல்றோம்னா, அவ்வளோ அளவுக்கு ரூத்லெஸ் ப்ரொஃபஷனல்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு பெரிய விதத்துல வெற்றியை கொடுத்தாலும் ரெண்டாவது முக்கியமான மேட்டர் வந்து பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் விரயத்துல போய் சூரியன் புதன் உட்காருவது கால் பாதங்கள், நரம்புகள், ஸ்கின்ல பாதிப்பு கொடுக்கும். மெயினா கால் பாதத்துல எலும்பு தேய்மானத்தினால வரக்கூடிய பாதிப்புகள்.
சில இடங்கள்ல வந்து உட்காரக்கூடிய இடத்துல பாதிப்புகள். நான் சொல்றது lower back, L four L five coccyx placement அதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வீட்டில் தங்க முடியாத அளவுக்கு ப்ரெஷர் வரலாம். சில டைம்ஸ் வந்து வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம், ஆப்ஷன் நல்லா வரும். அதெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு ஜம் ஜம்முன்னு ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஹெல்த்து பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு சீட்டு கிடைக்கும், ஆனால் வெளியூர்ல சீட்டு கிடைக்கும். வேற ஊர்ல போய் படிக்கிற மாதிரி, வேற இன்ஃபேக்ட் வேற இடத்துக்கே போய் படிக்கிற மாதிரி சான்சஸ்லாம் வரும். இந்த டைம் பீரியட்ல எதுவாக இருந்தாலும் ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பத்து தடவை செக் பண்ணிக்கங்க. பணம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பண்ணாதான் சக்ஸஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி பணம் கொடுத்தீங்கன்னா வராது. மெயினாக பணத்தில் போய் லாக் ஆவீங்க. பணம் எங்கேயாவது கொடுத்து லாக் ஆகுதுங்கிற மாதிரி இருக்கு. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ பெரிய நெகட்டிவிட்டின்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எண்பது எண்பது சதவீதம் இருக்கிறது. மெயினாக இந்த மாதிரி காம்பினேஷன்ல நரசிம்மரடம் பிடிச்சுக்கணும். நரசிம்மரை பிடிச்சிங்க, நல்லா இருப்பீங்க. பனிரெண்டு ராசி நண்பர்களுக்கும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.